ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா கறக்கு கறக்கு கறக்குன்னு என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி ஆடி முதல் நாள் நாங்கள் வந்து தேங்காய் சுடுவோம். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு festival. அதுக்கு தான் வந்து மேலே இருக்கிற அந்த முடியெல்லாம், தேங்காய்க்கு மேலே இருக்கிற முடியெல்லாம் நாங்கள் வந்து சுரண்டிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு லைவாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்காம. அங்கே என்னென்னலாம் சேட்டை நடந்தது, பசங்க என்னென்னலாம் என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Okay friends, bye.
அம்மையோட தான் நல்லா பண்ணுறாங்க.
அப்படி பேசலாம்.
டேய் டேய் போடா.
ஏய் பேசாம இருடா. அப்படியே சொல்லு. ஏன்னா எனக்கு தள்ளி வா பேபி.
என்ன தெரிகிறது? உள்ள பாத்திரம் தெரியுதுங்க.
என்ன தெரியுது?
Sorry boss.
அதில் தண்ணி ஊற்றல கண்ணே. அதில் தண்ணி, அதில் இருந்து தண்ணி ஊற்ற எடுக்கல.
எடுத்துட்டான்.
யார் எடுத்தா?
தேஜு.
இதுதான் எடுத்தேன். இந்த காயில் இருந்தது.
அதில் எடுக்கவே இல்லை.
இதில் எடுக்கல கண்ணே.
எடுக்காம.
ஃப்ளாப்பே தேஜோடது.
ஏய் வாய்.
அம்மா, அம்மா, இது தேஜோடதா?
கொஞ்சம் எடு, தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. வழியாக இருந்துன்னா அப்புறம் பொறுக்கி போட்டால் தண்ணி வரும்ல.
ஆ தேஜோடது.
சரி ஊற்றிக்கலாம்.
போட்டுட்டு ஊத்துவீங்க.
தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்புறம் போட்டு.
சொல்ல வேண்டியது நீ இவ்வளோ நேரம் சொல்லாம இருக்கீங்க.
அம்மா, நீங்க தானேங்கம்மா பார்க்கணும்.
இரு.
வெயிட்டா இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா?
அம்மா தான் டெக்னாலஜி படி. அங்கே பாரு, எல்லா உழைப்பும் வீணா போதே. ஏ வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இது ஒரு காமெடியாக போட்டுடலாம்.
கம்முன்றுடா.
ஆ.
அது வேகாம இருக்கிறது நறுக்கு நறுக்குன்ட்டு நல்லா இருக்கும்.
ம் ம் ம். கொட்டாத. ம்.
கொஞ்சம் கொட்டுடா.
ம்.
ம். ம்.
ம். சரி. ம். போதும், அடுப்பை வச்சு. ரெண்டு இடத்துலையும் பற்ற வைக்கிறதா? விளையாடாத. இந்த
ஒரு சீனுக்கு
தேங்காய் பிடிச்சிக்க, அந்த அடுப்பையும் பற்ற வைக்கலாம். சுற்றி சுற்றி பிடிக்கணும்.
அழகா இருக்கு.
அம்மா,
வாவ்.
நான் பாடினது இதுல ரெக்கார்ட் ஆயிருக்குமா?
ஆமா ஆமா, இது பெரிய ஒரு அழகான நினப்பு.
வெயிட் பண்ணுங்க ஒரு 5 மினிட்ஸ்.
அம்மாயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
வெடிச்சிருச்சு. மூடி வெடிச்சிருச்சு.
அதுங்காட்டி வெடிச்சிருச்சுங்கம்மா.
வெடிக்குது. நல்லா சுற்றி சுற்றி பிடிக்கா.
சுத்தி சுத்தி பிடி.
ஒரே பக்கம் பிடிக்காது.
ஏங்க படம் இருந்துச்சு?
அது மூடி வெடிச்சிருச்சு. அதான் நல்லா வேகும்.
ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வேக வை. ஆடுதே. தேங்காய் வெடிச்சிருமாங்கம்மா உள்ள? உடைச்சதுன்னா தண்ணியெல்லாம் வந்துடும். வராது.
வெடிக்காது வெடிக்காது.
அம்மா, கொடுங்க, நான் பிடிக்கிறேன்.
ஓய், மேலே அஸ்மா வைக்காத, தூக்கி பிடி.
என்ன பண்ற?
நான் பார்த்து ஒரு மணி பேச.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெய் வெய் வெய்.
யாருக்கு எப்படி பிடிக்கா? ஆ? நான் பிடிக்கா?
பிடிக்க முடியும், ஆனால் டம்மு டம்மு.
எதுக்கு அப்படி விடுற? கதவு பக்கம் இருக்கு. குச்சி பக்கம் நம்ம குச்சி காமிக்காது.
ஆமா, குச்சி எரியுது.
அப்ப குச்சி எரியாது எனக்கு.
குச்சி உடஞ்சு போடுது.
உடையாது உடையாது.
அப்படிங்க.
குச்சி ஆடு.
அப்படிதான்.
நீ குச்சி குச்சி திரும்ப காய மாத்திரம்.
கழட்டிட்டு வந்துச்சு அம்மா. கண்டுச்சாங்க.
தேங்காய் பார்த்து பிடிக்காத. குச்சி கொண்டு போய் அடிச்சு வச்சா வேற இருக்கும்.
அங்க வரல, எக்ஸ் மார்க் போட்டிருக்கு.
யாரோட?
இந்த லெஜெண்டரா அந்த தேங்காய்.
ஆமா, தெரியாது அது சுட்டுச்சு.
டேய், நீ தான் இருக்கியா பாட்டுக்குடி?
ஏய், நான்
அப்படி உட்கார்றா, இப்படி நடுவு எதுவும் இடிக்காத மாதிரி பாத்துக்கோ. லைட்டா இப்படி திருப்பி, கிட்டே மெயின்டைன் பண்ணு. கிட்டே மெயின்டைன் பண்ற. அம்மா எப்படி பிடிக்கிறாங்க பாரு.
ஏ ஓய், என்ன அம்மா இவ்வளோ கிட்ட பிடிக்கிறாங்க? வா, அம்மா என்ன அப்படி மெயின்டைன் பண்றாங்க? எக்ஸ்பர்ட்டா? எக்ஸ்பர்ட் is ஒரு பொடி பையன். என்னடா இது?
பொடிவேன் தெரியுதா? நீ பொடி பையன் எதுக்கு என்கிட்ட சண்டை கேக்குற?
தெரியுது, நீதான். ஓய்.
மாடுது பாரு, சூப்பரா இருந்துச்சு பாரு. தேன் குட்டி தான் வெடிச்சிருச்சு பாருங்கங்க.
எங்க?
இதோ இந்த சைடு வெடிச்சிருச்சு.
ஆமா.
இதோ இந்த சைடு நல்லா வெடிச்சிருச்சு. அவ்வளவுதாங்க.
ஐயோ.
அம்மா இது பாருங்க, எப்பா சூடு வெடிச்சிருக்குன்னு. போடா டேய். அம்மா இதான் குழந்தை மாதிரி.
என்ன மை பண்ணிட்டீங்க?
இந்த நீ
ஏ, நான் பாத்துடா, உடஞ்சு போகுது.
அம்மா ஏ.
ஏ, திருப்பி திருப்பி ரொம்ப திருப்பா, ஸ்லோவா திருப்புடா. ஸ்லோவா.
இன்னும் கொஞ்சம் வைங்கம்மா.
போதாது, வெந்துருச்சு.
அம்மா சோகம் கொடுத்துருக்காங்க. இருங்க இருங்க. சரி, நான் சாப்பிட்றேன்.
இப்படி என்னடா பண்ற?
சுட்டிக்கிட்டு இருக்கேன்.
எதுல சாமி சொல்ற?
பர்னார்ல.
பர்னர் இல்லையா?
பர்னார்ல பர்னார். பாத்தீங்களா, எனக்கு விட்டுருச்சு.
சூப்பர்.
அங்க பாருங்க, கரெக்டாக வச்சுச்சு. ஏ வாங்கடா. ஏன் அம்மா எவ்வளோ அதான்
இதுதான் படுக்கவே இல்லை.
உங்க டேஸ்ட் எப்படி தான் தங்கம் இருக்குது?
பத்திக்குது பத்திக்குது. கொடுங்க கொடுங்க கொடுங்க. அங்க போய்.
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு who who who.
இந்தா.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் வைங்கம்மா. அம்மா, நல்லா வேகட்டுங்கம்மா.
நல்லா வெடிச்சு கொட்டி போயிடும்.
இன்னும் நல்லா வேகட்ட வைங்க.
கொண்டாட்டமா.
அம்மா, எத்தனை எவ்வளோ நேரம் தான் வேகும்?
வெந்துருச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும் வா.
அம்மா, வாஷ் பண்ணுங்க.
ஏய், கம்முனு வாஷ் பண்ணாத.
ஏய், தண்ணி விடாத.
ம்.
பாரு, கலர்.
நல்லா வந்து நல்லா டேஸ்டா இருக்கும் தங்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தேங்காய் சாப்பிடலாம். நீங்க தேங்காய் சாப்பிட்டீங்களா? அது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க பார்க்கலாம்.
தெளிவா இன்னைக்கு ஆடி 1 தலையாடி நோம்பி. அதனால் தேங்காய் இன்னைக்கு சுடுறோம். வந்து சாப்பிடுங்க. தேங்காய் சுட்டாச்சு.
என்னம்மா சூப்பரா இருக்கு.
தீ பிடிச்சிட்டு பாரு, நல்லா இது ஆஃப் பண்ணி தீ விட்டாரு.
என்ன ஆகாதுமா, ஒன்றும் ஆகாதுமா. நல்லா தம் கட்டி ஒரே
என்னடா தொட்டி தான் வந்துருக்குது தேங்காய்.
குசுவே வராதுடே. அவ்வளவுதான் ஸ்டீம் என்ஜின்.
அங்க பாருங்க.
நேரம் பிடிச்சாமி, இப்படி தண்ணி எல்லாம் ஊத்தி.
கொஞ்ச நேரம் வைங்க, மாறட்டும்.
ஆட்டும்.
பிளேட்ல பிளேட்ல இந்தா. இதுக்குள்ள வச்சிரு. ம். இப்படி வச்சு அம்மா மாதிரி போடு போடு, ஃபேன்சி போடு.
கங்கு வந்துருச்சு. போட்டுருக்கனே, தண்ணி வச்சிருக்குது வெள்ளை தெரியுது. தண்ணி ஊத்தி.
யாரோட தண்ணி இது? அம்மா, என்ன தேங்காய் டீனே போட்டிருக்கு. டீ டீ my light அடி மை உங்க அடிச்சிடாங்க, அப்புறம் புக்கு வந்துருக்கும். ஓய் மை, எங்க தண்ணி கொட்டக்கூடாது. ஏதான் கரெக்டாக.
தண்ணி ஊற்று.
ஓ, இதுதான் இது.
இதுதான் உனக்கு தேஜு. இன்னொரு பிளேட் எடுத்துதாங்க. நீ ஒன்று வச்சுக்கோ. போ தேஜு.
என்னங்க இப்படி கட்டியாக்கி வச்சிட்டீங்க?
தேங்காய் அப்புறம் வெந்ததுன்னா அப்படி ஒரு இருபி தண்ணியில் வரட்டும்.
தேங்காய்
சுத்த பாருங்க. உண்டை.
தோட்டத்துக்கு
சுட்டதோட தண்ணிங்க, சுட்டதோட தண்ணிங்க.
பெரிய ஆளு தான், பெரிய ஆளு தான் ஒத்துக்கிறாங்க. ஏய், இங்க போடுறோம் கிறிஸ்பி.
சொல்லு.
காணோம் எதையுமே.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு.
இல்லை, கொஞ்சமா.
இங்க பாருங்க.
இங்கே காட்டுங்க.
எங்க அம்மா போடுறதுங்க.
இது அம்மை போட்டது. இது ஏன் இதுங்க.
இங்க.
எங்க போடுறது?
சூப்பராக இருக்கும் மக்களே.
சரி போலாமா? லைட்டு.